தடுப்பு மருந்து வேக்சின் எனப்படும் இந்த விடயத்தை பல காலமாக தொன்று தொட்டு வரும் பழக்கம் என்று கூறப்பட்டாலும் எட்வர்ட் ஜெனர் என்பவரினால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் பெரியம்மை எனப்படும் ஸ்மால் பாக்ஸிற்காக உருவாக்கப்பட்ட காலத்தில் இருந்துதான் மிகவும் பிரபலமாக பேசப்படுகிறது. பல மருத்துவர்களும் ஆய்வாளர்களும் வேக்சின் என்று அழைக்கப்படும் இந்த தடுப்பு மருந்தை மருத்துவ உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக கூறி வரும் நிலையில் இம்யூனாலஜிஸ்ட் நோய் எதிர்ப்பு நிபுணரான டெட்டியானா உபுகானிச் இந்த தடுப்பு மருந்து என்பதை இதுவரை மருத்துவ உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மோசடி செயல் என்றும் மக்களை ஏமாற்றும் ஏமாற்று வேலை என்றும் பகிரங்கமாக குறிப்பிடுகிறார். இதை பற்றி விளக்கமளிக்கும் நோக்கத்தில் சில மருத்துவர்களின் கருத்துக்களை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட காணொளிதான் இந்த ஆவணப்படம். நோய் வராமல் தடுக்க கொடுக்கப்படும் மருந்தின் மூலியமாக அதே நோய் வர முடியுமா? முடியும். இது பல காலமாக நடந்து கொண்டிருப்பதுதான். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜேக்கப் புலியோல் மற்றும் சில டாக்டரினால் வெளியிடப்பட்ட மருத்துவ ஆய்வு கட்டுரையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருப்பது இரண்டாயிரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குழந்தைகள் போலியோ மருந்தினாலேயே போலியோ வரப்பட்டு கைகால் முடக்கப்பட்ட நிலையில் பாதிப்படைந்தார்கள் என்பது. ஒரு மருந்தே நோயை உருவாக்க முடியுமா? வேக்சின் நூறு சதவீதம் பாதுகாப்பானதா?
இப்ப இன்னைக்கு வரைக்குமே தடுப்பூசியை பத்தின எந்தவித வெளிப்படைத்தன்மையும் வந்து இங்க பேசப்படுறது இல்லை. இந்தியால முக்கியமா இங்க பேசப்படுறதே கிடையாது. நூறு சதவீதம் பாதுகாப்பானது அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான பொய் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் தடுப்பூசிக்கான பரப்புரையில பயன்படுத்தப்படுகிறது.
இப்போ என்னுடைய குழந்தைகள் வந்து அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் தடுப்பூசி போடலை, அவங்களுக்கு போடல நான் அவங்களுக்கு.
என்னுடைய சம்மதம் இல்லாம குழந்தை வந்து குழந்தைக்கு வந்து தடுப்பூசி போட்டுட்டு வந்தாங்க. தடுப்பூசி போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அன்னைக்கு ஒரே நாள்லயே வந்து மூன்று தடுப்பூசிகள் போட்டுட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும்.
வரைக்கும் ஒரு நடுநிலையா ஒரு மருத்துவனா இல்லாம ஒரு பொதுமக்களாவோ அல்லது இந்த உடம்பு பத்தி அறிவுள்ள நபராகவோ நின்னு பார்க்கும்போது அதுல இருக்க சாதக பாதகங்களை வந்து ஒரு டாக்டராலையும் ஒரு சாதாரண படிச்ச நபர்னாலையும் தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படி பார்க்கிற எல்லா நபர்களுமே அவங்களுடைய குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட மாட்டாங்க. இதுதான் அடிப்படையான விஷயமே.
அதாவது அமெரிக்கால அதாவது போலியோ வேக்சின் கண்டுபிடிச்சவங்களே ஜெனசால்க் அப்படின்னு இருக்கார் அவரு. அவர் வந்து என்ன தெளிவா வந்து என்ன பதிவு பண்றாருன்னா, அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு அறுபதுக்கு பின்னாடி வந்த அனைத்து அந்த போலியோக்கும் காரணம் அந்த ஓரல் போலியோ வேக்சின் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு அவர். ஆக என்ன ஒண்ணுன்னா, இப்ப உலக அளவுல எல்லாரும் இதை ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கிறாங்க. இங்க இந்தியாவில வந்து வைராலஜிஸ்ட், பெரிய வைராலஜிஸ்ட் டாக்டர் ஜேக்கப் ஜான் அவரே கூட கரண்ட் சயின்ஸ்னு ஒரு அறிவியல் பத்திரிகை இருக்கு, அதுல வந்து how safe is safe அப்படின்னு வந்து ஒரு இது எழுதுறாரு அவரு. அதுல இந்த போலியோ சொட்டு மருந்தால் ஏற்படக்கூடிய இந்த போலியோ பாதிப்பு விஏபிபி அப்படின்னு சொல்லுவாங்க, அது வேக்சின் அசோசியேட்டட் பரலிட்டிக் போலியோன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்தியாவில் அது அதிகமா இருக்கு மற்ற நாடுகளை ஒப்பிடுகையில். அதாவது அது வந்து பத்து லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அதுல ஒன்னு டு ரெண்டு பேர் பாதிக்கப்படுறாங்க. இது மற்ற நாடுகளை ஒப்பிடுகையில் அதிகம் தான் அது. ஆக என்ன ஒண்ணுன்னா, இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்தோம்னா ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேருக்கு மேல வந்தோம்னா இந்த தடுப்பூசி மூலம் தடுப்பு மருந்து, அதாவது ஓரல் போலியோ வேக்சின் சொட்டு மருந்து மூலமாவே கூட வர்றதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்றாரு அவரு. அப்ப விஷயம் என்னன்னா, இதையெல்லாம் தெரியப்படுத்தணும். அது
தடுப்பூசினாலே பாதிப்பு வரும்ன்றது இதுவரைக்கும் பாமர மக்கள் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தடுப்பூசினா வந்தோம்னா அது எப்படி வருதுன்னா, அதாவது அது வந்து ஒரு பிசினஸ், ஒரு ப்ராடக்ட், ஒரு பிசினஸ், அதுல இருக்கக்கூடிய ஒரு லாபம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி வருது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஸ்வைன் ஃப்ளூ, எழுபத்தி ஆறுல ஸ்வைன் ஃப்ளூ வந்தது. அந்த சமயத்துல அதுக்கு ஒரு தடுப்பூசி கொண்டு வந்தாங்க அவங்க. அப்ப தடுப்பூசி வரும்போது பாத்தீங்கன்னா, அதாவது இந்த தடுப்பூசியில இருக்கக்கூடிய ஒரு பின்விளைவு என்ன சொல்லுவாங்கன்னா, டிமைலினேட்டிங், நரம்பு பாதிக்கக்கூடிய டிமைலினேட்டிங் டிசார்டர்ஸ் அப்படிம்பாங்க. அது அது வந்து குலின்பாரி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ஒன்னு, மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க, இன்னொன்று வந்து டிரான்ஸ்வர்ஸ் மைலைட்டிஸ். இப்ப இருக்கக்கூடிய இந்த கொரோனா அதுல கூட இந்த அஸ்ட்ராசெனிகா அவங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கொடுத்ததுல கூட அவங்க வந்து குறிப்பா வந்து அவங்க பேசப்படக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் சைடு எஃபெக்ட் வந்து டிரான்ஸ்வர்ஸ் மைலைட்டிஸ் தான். அங்க வந்து டிமைலினேஷன், நரம்பு மண்டலம் வந்தோம்னா பாதிக்கப்படுது, அது மைலின் வந்தோம்னா அது வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கறத முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல சொன்ன மாதிரி குலின்பாரி சிண்ட்ரோம் வந்து தடுப்பூசி கொடுத்தவங்களுக்கு வந்து வந்து அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதாவது ஸ்வைன் ஃப்ளூ டெத்தை விட அதை டெத்தை விட இந்த குலின்பாரி சிண்ட்ரோம் வந்து இறந்தவங்க வந்து அதிகமா இருந்தாங்க. அப்ப நான் இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று உதாரணங்கள், இது வந்து யாருமே மறுக்க முடியாது அந்த மாதிரியான விஷயங்கள். ஆக நான் என்ன சொல்லணும், இந்த பாருங்க, ஒரு சைடு எஃபெக்ட் வருது. அது சைடு எஃபெக்ட் சின்ன சைடு எஃபெக்ட் இல்ல, இவ்வளவு மோசமான இறப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவு கூட இருக்கக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. அப்ப நம்ம அதை மனசுல வச்சுக்கணும். ஏன்னா சி வரலாறு நம்ம எப்பயுமே வந்தோம்னா அதை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்தோம்னா மறந்துடக்கூடாது. அப்ப அந்த பிழைகளை நம்ம திரும்ப திரும்ப பண்ண வேண்டி வந்துடும். அது.
ஒவ்வொரு தடுப்பூசிக்கும் வித்தியாசமான பாதகங்கள் இருக்கு. சில சமயம் காம்பனண்ட் ஆஃப் வேக்சின்ஸ், அதாவது இப்ப டெட்டனஸ் மட்டும் இருக்கக்கூடிய தடுப்பூசிகள், அதுனா டிடி, டிடிபி, டிடி இதெல்லாமே வந்து டெட்டனஸ் மட்டும் இருக்கிறது. அப்புறம் மீசில்ஸ் காம்பனண்ட் மட்டும் இருக்கக்கூடிய தடுப்பூசி. இந்த மாதிரி ஒவ்வொரு காம்பனண்ட் வைஸும் எந்த வைரஸ் சேர்க்கப்படுகிறதோ, எந்த நோய்க்கான தடுப்பூசியாக அது அறியப்படுகிறதோ அந்த ஒரு குறிப்பிட்ட வைரஸ் சார்ந்தும் நமக்கு வந்து சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. இன் ஜென்ரலாவும் நம்ம வந்து எல்லா தடுப்பூசிகளுக்கும் இன் ஜென்ரலா நம்ம சில பாதகங்களையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். இப்போ ஒட்டுமொத்தமா சைடு எஃபெக்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேசப்படாத சைடு எஃபெக்ட்ஸா நம்ம வந்து பிரிக்கலாம், சில விஷயங்களாக வந்து பிரிக்கலாம். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா அந்த வைரஸ் சார்ந்து ஏற்படக்கூடிய அந்த எந்த நோய்க்காக நீங்க தடுப்பூசி போடுறீங்களோ அந்த நோயை மிக தீவிரமான தன்மையோடு வருவது, அந்த தடுப்பூசி போட்டவர்கள் மூலமாக ஷெட்டிங் நடக்கும். ஷெட்டிங் அப்படின்னா இந்த லைவ் அட்டன்வேட்டட் வேக்சின்ஸ் இருக்கு இல்லையா, இதுல வந்து வைரஸினுடைய ஒரு சிறிய பகுதி உயிருடன் அந்த மாதிரி சேர்க்கப்படுது. அதுதான் அதனுடைய ஸ்ட்ரக்சர், அந்த வேக்சின் ஸ்ட்ரக்சர்ல அது வரும். அது ஸோ அந்த மாதிரி தடுப்பூசிகள்ல வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வைரஸஸ் வந்து மைல்டு மியூட்டேஷனுக்கு அப்புறம் அது வந்து தடுப்பூசி போட்டவங்க உடம்புல இருந்து வெளியேறும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது வெளியேறி கொண்டிருக்கும். அது உள்ள போய் ப்ரோலிஃபரேட் ஆகும், அது உள்ள போய் பெருகி அது வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியில போய், இது வந்து ஷெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லைவ் வேக்சின்ஸ்ல இது வந்து பொதுவாக நம்ம பார்க்கலாம். போலியோல இருக்கு, போலியோல இது இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஷெட்டிங் நடக்கிறதுனால தடுப்பூசி போட்டவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற அவங்கள்ட்ட இருந்து வர அந்த ஷெட்டிங் வைரஸுக்கு எக்ஸ்போஸ் ஆகுற இம்யூன் கம்மியா இருக்கிறவங்களுக்கு அந்த வைரஸ் இம்பாக்ட் வந்தது அப்படின்னா அந்த நோய் வந்து பரவலாம், தீவிரமான தன்மையோட பரவும். தடுப்பூசி போட்டவங்களுக்கும் அது நடக்கும், தடுப்பூசி போட்டவங்களோட பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் இது நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட். ஸோ இது அந்த வைரஸ், அதாவது எந்த நோயை தடுப்பதற்காக ஒரு வைரஸோடைய அந்த ஃபிராக்மெண்ட் யூஸ் பண்றாங்களோ அந்த வைரஸ்னுடைய அந்த ஃபிராக்மெண்ட் ப்ராலிஃபரேட் ஆகிறதுனாலேயே இது நடக்கலாம். இப்போ போலியோல வந்து அதுக்கு என்ன பேர் சொல்றாங்கன்னா வேக்சின் டிரைவ்டு போலியோ வைரஸ் அப்படின்னு அதுக்கு பெயர் இருக்கு. அதாவது வேக்சின்னாலேயே வரக்கூடிய நம்ம நார்மலா இருக்கக்கூடிய போலியோல வந்து மூணு டைப் இருக்கு, type one, type two, type three இருக்கு. இது வந்து வேக்சின் டெரைவ்டு போலியோ வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேக்சின் டெரைவ்டு போலியோ வைரஸ்னால வரக்கூடிய அது போலியோன்னு சொல்றது கிடையாது, அதை வந்து வேக்சின் டெரைவ்டு போலியோ பேரலிசிஸ் அப்படின்னு சொல்லலாம், விடிபிபி அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பர்டிகுலரா நம்ம வந்து எம்ஆர் தடுப்பூசி போட்டாங்க. இப்ப நமக்கு டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் நமக்கு இந்தியால அந்த ஃபேஸ் வந்தது இல்லையா, எம்ஆர் வேக்சினேஷன் டிரைவிங் நடந்தது இல்லையா, அந்த எம்ஆர் தடுப்பூசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கு. அதுல பர்டிகுலரா வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா one in every thirty thousand doses வந்து த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னு ஒரு கண்டிஷன் வரும். அதாவது ஒவ்வொரு முப்பதாயிரம் டோஸுக்கும் ஒரு டோஸ் வந்து த்ராம்போசைட்டோபீனியா, அதாவது இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய தட்டை அணுக்களை வந்து குறைக்க குறை குறையிற ஒரு தன்மை தான் த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் வந்து பெரிய ஆராய்ச்சிகள்ல ஆய்வுகள்ல சொல்றதெல்லாம் கிடையாது. அந்தந்த தடுப்பூசி தயாரிக்கிற நிறுவனங்களே அவங்களுடைய பேக்கேஜ் இன்சர்ட்ல மென்ஷன் பண்ற விஷயம் தான் இதெல்லாம். சைடு எஃபெக்டை விட ஃபர்ஸ்ட் நம்ம கான்ட்ரா இண்டிகேஷன்லேயே நமக்கு வந்து அங்கேயே நம்ம நிக்கிறோம். போட்டதுக்கு அப்புறம் வருது சைடு எஃபெக்ட், போடுறதுக்கு முன்னாடியே நமக்கு இங்க ஒரு ஒரு வார்னிங் இருக்கு. சோ கான்ட்ரா இண்டிகேஷன் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த எம்ஆர் தடுப்பூசி போட்டாங்க இல்லையா, அதுல வந்து common contra contraindications for all vaccines வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு இண்டிவிஜுவல்ஸ்க்கு வந்து வேக்சின்ஸ் வந்து போடக்கூடாது. இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே நோய் எதிர்ப்பு சக்தி மிக குறைவாக இருக்கும். இது வந்து ரொம்ப மைல்டா இருக்கலாம், மாடரேட்டா கிரானிக்கா ஒரு டிசீஸ் ஒரு நோயாக தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், அல்லது ஒரு குறுகிய காலத்துல ஆஃப்டர் ஒரு சடன் ஏதோ ஒரு காரணியின் எக்ஸ்போஷருக்கு அப்புறம் உங்களுக்கு டெத் கண்டிஷன் வரைக்கும் ஃபேட்டலா கூட அது வந்து போய் முடியலாம், மரண பாதகமாக கூட அது வந்து முடியலாம். இப்ப தடுப்பூசியில அனபிலாக்சிஸ் ரியாக்ஷன் நிறைய தடுப்பூசியில வார்னிங்காவே வந்து அந்த பேக்கேஜ் செட்லயே வந்து மென்ஷன் பண்றாங்க. சைட் எஃபெக்ட்ஸ் சைட் எஃபெக்ட்ஸ்ல ஒரு வார்னிங்காவே வரும். இந்த அனபிலாக்சிஸ் ரியாக்ஷன் வந்து எப்படி எவ்வளவு நேரத்துக்குள்ள வரலாம் அப்படின்னா இருபது நிமிடங்கள்ல இருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் இந்த அனாஃபிலாக்சிஸ் ரியாக்ஷனால மரணம் ஏற்படலாம். இது ஏன் அந்த ஏழு நாள் அப்படின்னு குறிப்பிடுறேன் அப்படின்னா, ஏழு நாளுக்கு மேலையும் தொடரலாம், இருபத்தி நாலு வரைக்கும் கூட சம்டைம்ஸ் மரணங்கள் வந்து நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும். அனாஃபிலாக்சிஸ் ரியாக்ஷனா மைல்டு ஸ்லோ ப்ரோக்ரஸிவ் ரியாக்ஷன் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மீசல்ஸ் காம்பனண்ட் இருக்கக்கூடிய தடுப்பூசிகள்ல எபிலப்சி, என்செஃபலோபதி. என்செஃபலோபதி அப்படின்னா மூளையுடைய அந்த ஜவ்வு மண் ஜவ்வு இருக்குது இல்லையா, அதை சுத்தி இருக்கிறது இருக்கு இல்லையா, அதுல வந்து ஏற்படக்கூடிய ஒரு எரிச்சல், இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால உங்களுக்கு வலிப்பு வரலாம், எரிச்சல் இருக்கலாம், தொடர்ச்சியான தலைவலி இருக்கலாம். இந்த டிடிபி அப்படிங்கிற தடுப்பூசி இருக்கு இல்லையா, டிடிபி, டிடி, இதுல எல்லாம் வந்து இந்த பெர்டியூசிஸ் காம்பனன்ட் இருக்கும். ஈவன் பென்டாவலண்ட் இதுல எல்லாம் வந்து பெர்டியூசிஸ், டிடிபி பி வருது இல்லையா, அது வந்து பெர்டியூசிஸ். இந்த பெர்டியூசிஸ் காம்பனன்ட் வரக்கூடிய தடுப்பூசிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஆஹ் இந்த ஒரு ஸ்கிரீம் கிரை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வீறிட்டு அழுவது. இந்த encephalopathy or encephalitis is a very common, என்ன சொல்றது, ஒரு குறைந்த அளவு டோஸ்லேயே வந்து நீங்க இந்த சைடு எஃபெக்ட் வந்து நீங்க பார்க்கலாம். இந்த என்செஃபலோபதி ஆர் என்செஃபலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு மூளை பாதிக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்து அது சைடு எஃபெக்டா மென்ஷன் ஆயிருக்கு. அப்ப இந்த என்செஃபலைட்டிஸ், என்செஃபலோபதி, எபிலெப்சி இந்த கண்டிஷன் இல்லாம சிவியர் பிரெயின் டேமேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சிவியர் பிரெயின் டேமேஜ்னா தீவிரமாக மூளை வந்து பாதிக்கப்படுறது. அப்ப இது எத்தனை குழந்தைங்களுக்கு அது வந்து ரிவர்சபிளா இருக்க போகுது, ஒண்ணும் பண்ணாம சரியாயிட போகுது, எத்தனை குழந்தைங்களுக்கு அது ஏதாவது ஒரு பெர்மனன்ட் டேமேஜ் விட்டுட்டு போக போகுது நமக்கு தெரியாது. These are all risk factors. நமக்கு எங்கேயுமே இதுக்கெல்லாம் உத்தரவாதமே கிடையாது. இது அவ்வளவுதான் சரியா போயிடும், அழுதுட்டு தான் இருப்பாங்க, மூளையில பாதிச்சாலும் அழுதுட்டு அதுக்கப்புறம் சரியா போயிடுவாங்க நம்ம சொல்லுவோம். அது ஒரு பெர்மனண்டான ஒரு டேமேஜ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பெர்மனன்ட் டேமேஜ்ல தான் இந்த சிவியர் பிரைன் டேமேஜ் எல்லாம் வந்து நிற்கும். எபிலப்சி எல்லாம், வலிப்பு எல்லாம் அதுலதான் வந்து நிக்கிறது. ஆஹ் முற்றிலும் மூளை வந்து பாதிக்கப்படுற அந்த கண்டிஷன். இந்த இடத்துலதான் ஆட்டிசம் வருது.
இப்போ வரைக்கும் இருக்க டாக்டர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சொல்கிற விஷயம் வேக்சின்னால ஆட்டிசம் வர்றது இல்லைன்னு.
No, the M M R vaccine does not cause autism.
The science out there and the research has clearly shown across many countries and many studies that there is no association of vaccines and mercury within vaccines with autism.
Uh, I think we now have very good evidence to say that there isn't any connection to autism whatsoever.
A new study reinforcing something doctors have been saying for years, that there's no link between the measles, mumps, and rubella vaccine and autism.
Autism என்பது ஒரு குழந்தைக்கு தடுப்பு மருந்து கொடுக்கப்பட்ட பின் நன்றாக இருந்த குழந்தை மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தை போல் செயல்பட ஆரம்பிக்கும். அதை தான் ஆட்டிசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகம் முழுக்க நிறைய கேசஸ், அதில் ஒன்று தான் இந்த குழந்தை. அது வரைக்கும் நல்லா நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த இந்த குழந்தை நடக்க முடியாமல் சிரமப்பட ஆரம்பித்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு என்கிற ஒரு டாக்டர் எம்எம்ஆர் தடுப்பூசி மருந்திற்கும் ஆட்டிசத்திற்கும் தொடர்பு உள்ளது என்று ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டார். அதை பார்த்து பதறிப்போன மருந்து கம்பெனிகள், அவர்களினால் நடத்தப்படும் அரசாங்கங்கள், பெரிய மருத்துவர் Bill Gates, Centre for Disease Control என்று அனைவரும் தங்கள் வியாபாரத்திற்கும் பதவிக்கும் ஆபத்து என்று எண்ணி அனைவரும் ஒன்று சேர்ந்து டாக்டர் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு ஒரு பொய்யான தகவலை சொல்கிறார் என்றும் அவரது ஆய்வு கட்டுரையில் மோசடி செய்துள்ளார் என்றும் பரப்புரை செய்யப்பட்டது.
Probably the most common myth or misconception is that there's some association with vaccines and autism. Um, there absolutely is not, uh, but there, that myth still persists in society. Um, it was based on a fraudulent study from about twenty years ago that was since retracted by the journal.
The doctor who published the study stating that the M M R vaccine caused autism over twenty years ago had his medical license revoked or taken away.
Well, Doctor Wakefield uh, has been shown used absolutely fraudulent data. He created a fake, fake paper. The journal allowed it to run. All the other studies were done, showed no connection whatsoever, again and again and again. So it's an absolute lie that has killed thousands of kids.
ஆனால் அவர்கள் சொல்லாமல் மறைப்பது என்ன? இரண்டாயிரத்தி பதினாலில் C D C, Centre for Disease Control, Andrew Wakefield ஆய்வு கட்டுரையில் மோசடி செய்தார்னும் தடுப்பு மருந்திற்கும் ஆட்டிசத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி சொன்ன அதே அமைப்பின் மூத்த விஞ்ஞானியான வில்லியம் தாம்சன் ஹூக்கர் அப்படின்ற பயாலஜிஸ்டை தொடர்பு கொண்டு அழுதுகிட்டே சொல்றாரு, உங்க பையன் ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டதுக்கு நானும் ஒரு காரணம், நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பொய்யை சொன்னோம் அப்படின்னு.
Brian, you and I don't know each other very well. I don't know how this is all gonna play out. You have a son with autism, and I have great shame now when I meet families with kids with autism, 'cause I've, I have been part of the problem.
வேக்சின்னால தான் ஆட்டிசம் வந்திருக்குன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. இந்த காலை ரெக்கார்ட் பண்ண ஹூக்கர் இதை வெளியிட்டாரு. சிடிசி பண்ணது மருத்துவ உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஃப்ராடு. ஒரு ஸ்டடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து இப்படி தான் இந்த ஸ்டடியை பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் பிளான் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ண பிளான்லேருந்து அவங்க விலகி போயிடக்கூடாது. அந்த ரூல்ஸில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த அனாலிசிஸ் பிளானை செஞ்சது வில்லியம் தாம்சன் தான். He is the main guy. இவர் தான் டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுலேருந்து அதை அனலைஸ் பண்ணுறதுலேருந்து ரிசல்ட் கொடுக்குற வர செய்கிறது. நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இப்படி செய்யப்பட்ட டிராஃப்ட் பிளானில் ஆஃப்ரோ அமெரிக்கன் குழந்தைகள் கிட்ட இந்த ரிசர்ச்சை பண்ணணும். ஸோ அதுக்கு அவங்களோட இனம் சரியாக தெரியணும், இந்த இனம் தானான்னு. இது ரெண்டு விதமாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று அவங்க பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ் மூலியமா. இன்னொன்று ஸ்கூல் ரெக்கார்டை வச்சு. நிறைய குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிறந்த இடம் வெவ்வேறையாக இருந்தது. அதனால பள்ளி சான்றிதழில் இருந்து உறுதி பண்ணிக்கிறாங்க.
இப்படி பண்ணி பார்க்கும்போது ஆட்டிசம்னால குழந்தைகள் பாதிக்கப்படுவது என்பது தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த சிடிசி சயின்டிஸ்ட் அதிர்ச்சியாகி இந்த ரிப்போர்ட்டை எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி இதை மறைக்க பிறப்பு சான்றிதழ் உள்ள குழந்தைகளை மட்டும் கணக்கு பண்றாங்க. மூவாயிரம் குழந்தைகளை வச்சு பண்ண ரெக்கார்டில் இப்போ இருக்குது வெறும் எண்ணூறு பேர் தான். இப்படி கணக்கு பண்ணால் ரிஸ்க் கம்மியாக வருது. ஸோ இந்த பேப்பரை பப்ளிஷ் பண்ணுறாங்க. சிடிசி பண்ண முதல் மோசடி அனாலிசிஸ் பிளான்ல இருந்து விலகி போனது. ரெண்டாவது மோசடி டேட்டாவை மாற்றினது. மூணாவது மோசடி பழைய டேட்டாவை, அதாவது தடுப்பூசினால ஆட்டிசம் வருதுன்னு தெரிஞ்ச ஆராய்ச்சி பேப்பரை அழிச்சது. மக்களுக்கு உண்மை சொல்ல வேண்டிய அமைப்பு அதிலிருந்து விலகி பச்சையா பொய் சொல்லியிருக்காங்க மருந்து கம்பெனிகளுக்கு ஆதரவா. இதெல்லாம் நான் சொல்றதில்ல, இந்த ஃப்ராடு பண்ண டீம்ல இருந்த வில்லியம் தாம்சன் சொன்னது. ஆனால் இதை பத்தி கண்டுக்காம விட்ட சயின்டிஸ்டுக்கு உலகத்தின் மிகப்பெரிய மருந்து கம்பெனியான மர்க்ல பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டது. எய்ட்ஸ் வைரஸை கண்டுபிடிச்ச நோபல் லாரட் லுக் மாண்டக்னர் சொல்வது,
I am Luc Montagnier, M D. I am a virologist by training. I obtained the Nobel Prize for my contribution to the discovery of the AIDS virus. The vaccine-autism uh, interaction is a worldwide problem, not only in this country, in Europe, but also in Asia, even in Africa. The M M R vaccination in a very early stage of infancy, before the age of two, was more prominent in uh, Afro-American uh, children, and this was hidden for some time. This fraud, of course, ranks very high, uh, to my opinion, uh, in the ethics of medicine and science. C D C in the past has done a very important work on the discovery of AIDS, so I'm very disappointed to see a different situation with C D C dealing with autism.
C D C சயின்டிஸ்ட்டுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருந்தும் அவங்க டேட்டாவை மாற்றி இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லி பேப்பர் வெளியிடப்பட்டது. இவர் பேசின இந்த செய்தி எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியானாலையும் பரப்பப்படலை. இன்னைக்கும் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா கிடைக்கிறது கஷ்டம். அப்போ அரசாங்கத்திலேருந்து பெரிய மருத்துவ அமைப்புல இருந்து மருந்து கம்பெனிகள் வர எல்லாருமே வாய் கூசாமல் பொய் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன தெரியுது நமக்கு? எல்லாருமே கூட்டாளிகள்னு. அரசாங்கம் எளிய மக்களோட கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தெரியுது. அரசாங்கம் சொன்னாலே உண்மையாக தான் இருக்கும்னு நம்புறது மிக கொடிய நோய்.
அப்ப அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களும் மக்கள் நலனுக்கானதுன்னு எடுத்துக்கிற முடியாது. அவங்க நிர்வாக அடிப்படையில ஒரு வருமானத்துக்காகவோ அல்லது பொருளாதாரத்தை சரிப்படுத்துறதுக்காகவோ அல்லது வேறு சர்வதேச அழுத்தம் காரணமாகவோ பல விஷயங்களை செய்வாங்க.
பதினைந்து வருடம் கழித்து ஆண்ட்ரி வேக்ஃபீல்டு சொன்னதை இப்போ உண்மைன்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனால் பிராண்ட் பிலீவர்ஸ் நிறைய பேர் இருக்கனால விக்கிபீடியா போன்ற தளங்களை பயன்படுத்தி இன்று வர ஆண்ட்ரி வேக்ஃபீல்டை மோசடி செய்தவர் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள்.
பக்க விளைவுங்கிறது நூத்துல ஒருத்தருக்கு வரும், ஆயிரத்துல ஒருத்தருக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆயிரத்துல ஒண்ணு நம்ம குழந்தையா இருந்துட்டான்னு யோசிக்கணும்ல. இப்ப ஆயிரத்துல யாரோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தப்பிச்சிட்டாங்க, என் குழந்தை அதுல மாட்டிக்கிற கூடாது இல்லையா? அப்ப என்ன பக்க விளைவு இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய பக்க விளைவுகளா இருக்கு. ஆஹ் சாதாரணமா நம்ம நெட்ல சர்ச் பண்ணீங்கனாலே தெரியும் ஒவ்வொரு தடுப்பூசிக்கும் என்ன விதமான பக்க விளைவுகள் இருக்குங்கிறத பெரிய பட்டியல் எடுக்க முடியும். உச்சகட்டமா சொல்றதா இருந்தா சிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, S I D S.
SIDS, sudden infant death syndrome. ஒரு குழந்தை திடீரென்று இறந்து போய்விடும். முழு ஆய்வு செய்த பின்னும் அந்த குழந்தையின் இறப்பிற்கு காரணம் அறிய முடியாது. அதைத்தான் சிட்ஸ் என்று அழைப்பார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னில் மில்லர் மற்றும் கோல்டுமேனால் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரையில் சில விஷயங்கள் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அமெரிக்காவில் முதன்முறையாக டிபிடி போலியோ போன்ற சில தடுப்பூசிகள் நிறைய குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அன்று வரை இந்த திடீர் குழந்தை இறப்பு என்ற ஒன்று பெரிதாக அறியப்படாத விடயம். அதன் பின் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மெடிக்கல் சர்டிஃபையர்ஸ் இதற்கு ஒரு மெடிக்கல் டேர்ம் கொடுக்கிறார்கள், சிட்ஸ் என்று. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் சிட்ஸ் என்ற வார்த்தையை நேஷனல் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சர்வதேச நோய் வகைகள் பட்டியலில் இணைக்கிறார்கள். அதன் பின் இந்த இறப்பு என்பது அதிகமாக ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் எல்லா குழந்தைகளையும் தலைகீழாக படுக்க வைக்க வேண்டாம், முகம் மேலே இருப்பது போல் படுக்க வையுங்கள், அப்போதுதான் குழந்தை நன்றாக மூச்சு வாங்கும், இந்த இறப்பு வராது என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரை இருந்த சிட்ஸ் மார்டாலிட்டி ரேட், சிட்ஸினால் இறக்கப்பட்ட குழந்தை விகிதம் திடீரென்று குறைந்துள்ளது. ஆனால் எதிர்பாராத விதமான குழந்தை இறப்பு பட்டியல் என்பது அதிகமாக ஆரம்பித்தது. சிம்பிள், இந்த பட்டியலில் இருக்க இறப்பை அந்த பட்டியலில் சேர்க்கும்போது இந்த பட்டியலில் எண்ணிக்கை குறைந்துவிடும். மில்லர் மற்றும் கோல்டுமேன் நாசுக்காக சொல்வது இதைத்தான், சிட்ஸ் ரேட் கம்மியாகி இருக்கு என்று சொல்வது போலி ரிப்போர்ட் என்று. இந்த சிட்ஸ் இறப்பு விகிதத்தை சரியாக பார்த்தோம் என்றால் எழுபது சதவிகித குழந்தைகள் டிபிடின்னு சொல்லப்படுகிற தடுப்பு மருந்து கொடுக்கப்பட்ட பன்னிரண்டு மணி நேரத்தில் இருந்து மூன்று வாரங்களில் இறந்துள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது. இவை அனைத்தும் தெளிவாக சொல்கிற கருத்து தடுப்பு மருந்திற்கும் குழந்தைகள் இறப்பிற்கும் தொடர்பு உள்ளது என்று. ஆனால் இதை பற்றி ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. மருந்து கம்பெனிகள் இன்று வரை தடுப்பு மருந்திற்கும் இறப்பிற்கும் சம்பந்தம் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். எதனால்?
அலோபதியில தயாரிக்கப்படுற எல்லா மருந்துகளுமே தனியார் நிறுவனங்கள் தயாரிக்கிறது தான். எந்த அரசு லேபரேட்டரியும் இந்த வேலையை செய்யல, தனியார் நிறுவனங்கள் தான் தயாரிக்குது. அதே மாதிரி இந்த தடுப்பூசி ஆய்வுகளை நடத்துறதும் தனியார் நிறுவனங்கள் தான். ஏன்னா கோடிக்கணக்கில் செலவாகும், அதை அரசாங்கம் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால. அப்ப தனியார் நிறுவனங்களுடைய ஆய்வுல இப்போ நான் ஒரு பேனா கம்பெனி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பென் தயார் பண்றேன், இந்த பென் எவ்வளவு எழுதும்னு நானே தான் வெளியிடணும் அப்படின்னா நான் கூடுதலா தான் போட்டுக்கிறேன்.
இந்த பிஸ்கட்ல இவ்வளவு சத்து இருக்கு, இந்த பேஸ்ட்ல இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு அந்த பேஸ்ட் கம்பெனியே சொல்லும் போது அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவும் விற்பனைக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் கூடுதலா தான் சொல்லுவாங்க. அப்ப நான் ஒரு தடுப்பூசி மருந்து தயார் பண்றேன், என்கிட்டயே கேட்கறீங்க இதோட பக்க விளைவு என்னன்னு, நான் குறைச்சு சொல்லுவேனா கூடுதலா சொல்லுவேனா? அப்ப நான் குறைச்சு சொல்றதே சிட்ஸ்ல போய் நிக்குது. கிட்னி பாதிக்கும், கல்லீரல் பாதிக்கும், பிரைன் குரோத் பாதிக்கும், இப்படி சொல்லப்படுறதுனுடைய உச்சகட்டமா சிட்ஸ் அப்படின்னு சொல்லி வைக்கிறான். அப்ப இதெல்லாம் குறைச்சு சொல்லப்பட்டதுன்னு பார்த்தோம்னா ஒரு காமன் மேனா, ஒரு எஜுகேட்டட் மேனா நான் என்ன முடிவு பண்ண முடியும்னா என் குழந்தைய வந்து இந்த குழப்பத்துல இருந்து காப்பாத்தணுங்கிறது தான். இப்ப இதெல்லாம் வந்துரும்னு சொல்ல வரல, வந்துருச்சுனாங்கிறது தான் இங்க பிரச்சனை. அப்ப என் குழந்தைக்கு வரக்கூடாதுங்கிறதுனால நான் அதுல இருந்து நான் என் குழந்தைகளை அது மாதிரியே விரும்புற பெற்றோர்களினுடைய குழந்தைகளை தடுப்பூசிக்கு போகாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பமா இருக்கு. அப்படி லட்சக்கணக்கான குழந்தைகள் எப்பயுமே தடுப்பூசி துவங்கின காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் போடாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
சரி, இதெல்லாம் தடுப்பு மருந்துனால ஆச்சுன்னா ஏன் ஆச்சு? தடுப்பு மருந்து பாதுகாக்க பயன்படுத்துகிற ஒரு விஷயத்துக்கு பேர் தான் திமரோசால் அல்லது தைமர்சால்னு சொல்லுவாங்க. ஒரு வகையான மெர்க்குரி தான் இது. என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே மனிதனுக்கு தெரிஞ்ச ரெண்டாவது மிகப்பெரிய நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயமா பட்டியலிடப்பட்டது தான் இந்த மெர்க்குரி. ஒரு இன்ஆர்கானிக் மெர்க்குரியில மெத்தில் குரூப் அல்லது எத்தில் குரூப் அல்லது ஃபீனல் குரூப்பை சேர்க்கும் போது இது முன்ன இருந்ததை விட ஆயிரம் மடங்கு நச்சுத்தன்மை வாய்ந்ததாக ஆர்கானிக் ஃபார்முக்கு மாறுகிறது. வேக்சின்ல பயன்படுத்தப்படும் மெர்க்குரியோட வகை எத்தில் மெர்க்குரி. இந்த திமரோசால் மனிதனோட மூளையை நேரடியாக தாக்கக்கூடியது. சிடிசி அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கருத்துப்படி ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து இந்த திமரோசாலை நீக்கிட்டதா சொல்றாங்க. சரியா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல சில இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர்ஸ் இதை ஆராய்ச்சி பண்ணி இன்னும் இதுல திமரோசால் இருக்கதை உறுதிப்படுத்துறாங்க. இதை பத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு கமிட்டி அமைச்சு U S representative Dan Burton F D A அதிகாரி கிட்ட கேள்விகள் கேட்கிறாரு. ஆனா எஃப்டிஏ அதிகாரி கொஞ்சம் கூட அசராம அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதை மட்டும் திரும்ப திரும்ப ஒப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கோபமான டர்ன் பர்டன், உங்க கண்ணு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு சயின்டிபிக் ஆர்டிகல் இருக்கு, உலகம் பூரா இருக்க பெரிய டாக்டர் சொல்றாங்க வேக்சினால தான் ஆட்டிசம் வந்துச்சுன்னு. உங்க கண்ணு முன்னாடி ஒரு டேப்பை போட்டு காமிச்சேன், நல்லா இருந்த ஒரு பையன் தடுப்பூசி போடப்பட்டதுக்கு அப்புறம் எப்படி மன வளர்ச்சி குன்றிய மாதிரி ஆயிட்டாங்க, இதெல்லாம் பார்த்தும் கூட நீங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. ஆனா அந்த அதிகாரிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை.
And, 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 and I don't like to quote scripture very often, but there's none so blind as those that will not see. You just sit there and you keep saying over and over and over again that you think that there's not a, a real danger for having this uh, mercury in these vaccines. There's been fifteen hundred plus articles written saying that there is a problem. We've got scientists from all over the world coming in here. You saw a demonstration from a Canadian tape showing the impact of a minute amount of mercury in, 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 in brain cells, and yet you kill, continue to say, well, we don't think that a very small amount of mercury in it, but you don't know because there's no study that you put out that I've seen, not one, that says categorically that mercury in vaccines does not cause neurological problems. You can't tell me that today. You've hedged all over that issue, and you guys just continue to keep coming up here and making excuses, and I don't understand why. Why not just get it out of there?
<sighs> Doctor Weldon.
சரி, இந்த வேக்சினில் திமரோசால் இல்லைன்னு லேபிள் ஒட்டியிருக்கு. ஆனால் அதை ஆய்வு பண்ணதில் அதில் திமரோசால் இருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க. அது எஃப்டிஏக்கு தெரியாதா? தெரியாமல் தான் அனுமதி கொடுத்தீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொன்ன பதிலை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். இதுக்கு முன்னாடி ப்ராசஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வயல் இருக்கும். அந்த வயலில் வேக்சினை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திமரசாலை சேர்த்து அப்புறம் சில விஷயத்தை சேர்ப்பாங்க. ஆனால் சிடிசி சொன்னதுலேருந்து இப்போ மருந்து கம்பெனிகள் அப்படி செய்கிறதில்ல. அதாவது வயலில் வேக்சினை சேர்த்துட்டு அப்புறம் திமரசாலை சேர்க்கறது இல்லை. அப்படியா? அப்புறம் ஏன் அந்த வேக்சினில் இன்னும் திமரசால் இருக்குது? அதுக்கு அவங்க சொன்ன பதில், வேக்சின் தயாரிக்கும் முறை ஆரம்பத்திலேயே அது சேர்க்கப்பட்டுரும், அதை நேரடியாக அவங்க சேர்க்கறது இல்லை. ஸோ டெக்னிக்கலி அவங்க திமரசால் ஃப்ரீன்னு லேபிள் ஓட்டுறது சரிதான்னு சொன்னாங்க. டாக்டர் என்ன சாப்பாட்டில் உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் சாப்பாட்டில் உப்பு சேர்க்கலை, தட்டில் மொதல் உப்பை போட்டு அப்புறம் தான் சாப்பாடை சேர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரில்லியன்ட். இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான பதில்களை கேட்டு கோபமான Congressman Dan Burton head of F D C and F D A மேலே கிரிமினல் கேஸ் பதிவு பண்ணணும்னு சொல்லியிருந்தார். ஆனால் இது நாள் வர பெரிய மாற்றம் ஒன்றுமே இல்லை.
हमारे देश में वैक्सीन का प्रोडक्शन उस लेवल पर होगा जिससे जो हम इधर प्रॉमिस कर रहे हैं, बिहार में हर एक के लिए मुफ्त में वैक्सीन मिल जाएगा, वो हमारे पहला।
கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு மக்கள் பெரும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த கொரோனா வைரஸ் நோய் குணமடைவதற்காக இன்றைக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் அரசாங்கத்தினுடைய செலவிலேயே அனைவருக்கும் தடுப்பூசி போடப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறாங்க.